ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன டாபிக்னா, நான் சொல்லியிருந்தேன்ல மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன்ட்டு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்பப்போ கேட்குறவங்களுக்கு அரைச்சி கொடுத்துட்றேன். எனக்கு கொஞ்சம் ச அவங்களாம் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோ பார்த்து கால் பண்ணி கேட்குறாங்க. நான் இப்போ கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா இருக்குன்னாங்க. மிளகாத்தூள் நல்லா இருக்குன்றாங்க. காரத்தூள் தனி மிளகாத்தூளும் நல்லா இருக்குதுன்றாங்க. மஞ்சத்தூள் அரைச்சி கொடுத்தா அதுவும் நல்லாயிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்பப்போ அரைச்சி கொடுத்தா அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சு நல்லா இருக்காது, வாரத்தில் ஒரு வாரம் நல்லா வருது அப்படின்னாங்க. Thank you, எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நன்றி. இப்போது நிறைய பேர் சாப்பாடு காலையில் எழுந்திரிச்சி கட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓகேங்களா? சாப்பாடு மட்டும் வடிச்சிட்டு எதை குழம்பு வைக்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அதுக்காக நான் அதையும் பண்ணி பண்ணுறேன். காய்கறிகள் பொரியல் பண்ணி ஒரு மூணு நாலு வகைகள் காய்கறிகள் காலையிலே பொரியல் பண்ணிடுறேன். மதியானம் என்ன தே மதியானத்துக்குள்ளே நீங்கள் கால் பண்ணிங்கன்னா, ஒரு பன்னெண்டுக்கெலாம் கால் பண்ணிங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்து எந்த இடத்துல தரணுமோ நான் அதை தந்துடுறேன். ஓகே, காய்கறியெல்லாம் அப்பப்போ சாப்பிட்றது தான். ஃப்ரெஷ்ஷாக காய்கறிங்க வாங்கி நாங்கள் பண்ணி தரோம். அப்பப்போ அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுற இது கிடையாது. மதியானத்தில் தேவைன்றப்போ நீங்கள் கால் பண்ணி மதியானம் நாங்கள் ரெடி பண்ணி மதியானத்துக்கு ரெடி பண்ணி தரோம். ஓகேங்களா? கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எங்கே ஆஃபீஸோ அங்கே கொண்டு வந்து தரோம், இல்லை வீட்லேயோ கொண்டு வந்து கொடுத்துட்றோம். இல்லை உங்களுக்கு வேணும்னா கூட முத்தமிழ் நகர் செகண்ட் பிளாக் நாற்பத்தி நாலு தெருவில் தான் நாங்கள் நூற்றி பத்து வீட்டு நம்பரு அதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து வாங்கிக்கலாம். ரெண்டா மூணாவது இந்த எறா சம்பல்னுவோம். நாங்கள் எங்கள் இதில் பண்ணுவோம் எறா கருவாட்டு சம்பல். அது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஒரு வாரம், தாராளமாக ஒரு வாரம். ஏன்னா அது எண்ணெயிலேயே தான் பண்ணுறது. பாமாயிலில் பண்ண மாட்டேன். எனக்கு எனக்கே ஒத்துக்காது பாமாயில், ப்ரெஷர் அதிகமாகும். அதனால் பாமாயில் சேர்த்துக்க மாட்டேன். ரீஃபண்ட் ஆயிலில் சன்ஃப்ளவர் ஆயில் இதில் தான் பண்ணுறேன் நான். உங்களுக்கு வேணும்னா அந்த தொக்கு கூட நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அது சாப்பாட்டில் போட்டு பரட்டி நல்லா சாப்பிட்லாம். இல்லை ரசம் கூட வச்சுட்டு கூட அது ஒரு தொட்டுக்க சாப்பாட்டிலே பரட்டி சாப்பிட்லாம். அது குழம்பு மாதிரி தான் இருக்கும், அப்படி ஒரு கிரேவியாக இருக்கும். ஓகேங்களா? அது மிளகா, வெறும் மிளகால வெறும் மிளகா காஞ்ச மிளகாவை அரைச்சி அதில் பண்ணுறது. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதக்கிட்டு அதில் போட்டு பண்ணுவோம். எண்ணெயிலே தான், தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலேயே பண்ணணும். அப்புறம் நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட, ஃப்ரிட்ஜில் வைக்க தேவை கிடையாது, வெளியே கூட வச்சு சாப்பிட்லாம். இருந்தாலும் சூடு பண்ணணும். ஓகேங்களா? சூடு சாப்பிடும்போது சூடு பண்ணி நல்லா சாப்பிடணும்.
அது வேணும்னா கூட கோங்குரா சட்னி, கோங்குரா சட்னி தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். புளிச்சக்கீரையில் பண்ணுறது கோங்குரா ஊறுகான்னு சொல்லுவோம் நாங்கள் அதை. அது இதெல்லாம் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரோம். அப்புறம் வெங்காயத்துலேயே இப்போ நிறையா கடைங்களில் பார்க்கலாம், வெங்காயத்தில் க பூண்டு வெங்காயத்தை போட்டு வறுத்து அவங்க பண்ணியிருப்பாங்க. நான் அது ஒரு பாட்டில் ஹார்லிக்ஸ் பாட்டிலில் அரை கிலோ பாட்டில் ஒரு கிலோ பாட்டில் பண்ணி வைக்கிறேன். அது வந்து நாங்கள் வந்து காஞ்ச இறா போட்டு பண்ணுவோம். காஞ்ச இறா, கா கருவாடு அதை நுணுக்கி போட்டு அது பண்ணுவோம். வெங்காயம் நல்லா வறுத்துட்டு, பூண்டை நல்லா வறுத்துட்டு, காஞ்ச மிளகா வறுத்துட்டு, காஞ்ச மிளகா அரைச்சிருவோம். அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ப குலுக்கிட்டு இந்த காஞ்ச இறா போட்டு வறுத்து குளிக்கனாலும் சரி, இல்லை கருவாடு வறுத்து போட்டு குளிக்கனாலும் சரி, அது ஒரு டேஸ்ட். அது ஒரு டப்பா ஸ்டோர் பண்ணி அது எவ்வளோ நாள் வேணால் தாங்கும். ஏன்னா ஃபுல்லாகவே எண்ணெயில் பண்ணுறது, அது ஆயிலில் பண்ணுறது. ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணுங்கள், ச சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட்டிங் கிடைக்கிது, ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் மிளகாத்தூள், கார காரத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நான் அரைச்சி நல்லபடியாக பண்ணுறேன். எனக்கும் அது கொஞ்சம் கை கொடுக்கும் இந்த கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கு. அப்புறம் எ எங்கள் வீட்டுக்காரருக்கும் எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாகவும் இருக்குது. அடுத்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் உங்களால் சமைக்க முடியலனாலும் நான் வந்து வெங்காயம் நல்லா பண்ணித்தரேன். என்னென்ன ஃபு காய்கறிகள்லாம் வேணுமோ அதை சொல்லுங்கள். ஒரு கவரில் போட்டு கொடுக்குறோம். அது க ப கவரில் போடுறது பதினஞ்சு ரூபா. உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். நல்லபடியாகவே பண்ணித்தரோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், க கமெண்ட் மட்டும் நல்லா பண்ணுங்கள். என்ன சொல்லுவாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் மெயினாக நல்லபடியாக. அதான் வேணும். பாய்.